அனைவருக்கும் வணக்கம். ராணி கேவா என்று அழைக்கப்படக்கூடிய ராணியின் கிணறு இது வந்து நம்ம இங்கே பார்க்கறக்கு வந்திருக்கிறோம். இந்த காட்சிகள் ஒவ்வொன்றும் வந்து இந்த இயந்திரங்களற்ற காலங்களில் எப்படி இந்த அளவுக்கு ஒரு தத்ரூபமாக அவ்வளோ அழகியெல்லாம் செதுக்கியிருப்பாங்க அப்படிங்கிறத நினைக்கிறப்போ ரொம்ப வியப்பாக இருக்குது. ஒரு ஏழு அடுக்கு கொண்ட இந்த கிணறு வந்து ஒரு ராணியின் நினைவாக கட்டப்பட்டுள்ளது. இதனுடைய வரலாற்று பதிவுகளை நான் வந்து ஒரு இந்த காணொலியினுடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இது எப்படி இதனுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத பற்றி.
ஆமா, அந்த வராகி பாருங்க, வித்தியாசமா இருக்கு.
ஆமாங்க, அதுவுமே ரொம்ப சிறப்பாக தான் உள்ளது. எல்லாமே காட்சிகள் வந்து ஏழு அடுக்கு. இந்த இது பார்த்திங்கன்னா ஏழு அடுக்காக குடைந்து கீழே பூமியை குடைஞ்சு பண்ணியிருக்கிறாங்க.
હા, બસ હવે આટલા સુધી છે આવરા.
ஏதோ ஒரு கண்ணாடியில் வச்சு ஒரு பெண் வந்து பார்த்துட்டு இருக்கிறதா பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு மேக்கப் வந்து ஏதோ ஒரு ஸ்டிக்கை வச்சு ஏதோ ஸ்பஞ்சை வச்சு காதை க்ளீன் பண்ணுறோமாப்பில. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காட்சிகளும் வந்து ரொம்ப
આ ભગવાન બુદ્ધ છે, ગૌતમ બુદ્ધ. હાથમાં કમળ છે, હંસ મારે છે, બલદેવ. આપણી સંસ્કૃતિ છે, કલ્ચર છે. આ લિપસ્ટિક લગાવતી લેડી છે, પગમાં મહેંદી મૂકે છે. એ જમાનામાં ફૂલોની લિપસ્ટિક હતી. બાહુબલી ફિલ્મમાં બતાવે છે.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.